லக்னோவில் நடைபெறும் ஆஸ்திரேலியா ஏ அணிக்கு எதிரான இரண்டாவது நான்கு நாள் அதிகாரப்பூர்வமற்ற டெஸ்ட் போட்டிக்கு சில மணி நேரங்களுக்கு முன்பு இந்திய அணியின் middle order batter Shreyas Iyer India A அணியிலிருந்து விலகியுள்ளார். லக்னோவை விட்டு வெளியேறி மும்பைக்கு திரும்புவதற்கான ஸ்ரேயாஸ் ஐயரின் திடீர் முடிவிற்கான சரியான காரணம் தெரியவில்லை. ஆனால் அவர் பிசிசிஐயிடம் தனிப்பட்ட காரணங்களுக்காகவே மும்பைக்கு செல்வதாக சொல்லப்பட்டிருக்கிறது. முதல் போட்டியில் ஐயரின் துணைத் தலைவராக பணியாற்றிய wicket keeper batter Dhruv Jurel அவர் இல்லாத நிலையில் கேப்டன் பதவியை ஏற்க உள்ளார். இந்தியா ஏ அணியில் ஐயருக்கு பதிலாக வேறு யாரும் இடம்பெறவில்லை. ஸ்ரேயாஸ் ஓய்வு எடுத்துக்கொண்டு மும்பைக்கு திரும்பியுள்ளார். ஆஸ்திரேலியா ஏ அணிக்கு எதிரான இரண்டாவது நான்கு நாள் போட்டியில் விளையாட முடியாது என்று அவர் தேர்வாளர்களிடம் தெரிவித்துள்ளார். இருப்பினும் மேற்கிந்திய தீவுகள் தொடருக்கான அணியை தேர்ந்தெடுக்க தேர்வாளர்கள் கூடும்போது மிடில் ஆர்டரில் ஒரு இடத்திற்காக அவர் தொடர்ந்து களத்தில் இடம்பெறுவார் என்று இந்திய கிரிக்கெட் வட்டாரங்களில் பேசப்படுகிறது. முதல் அதிகாரப்பூர்வமற்ற டெஸ்டில் ஐயர் பதிமூன்று பந்துகளில் எட்டு ரன்கள் மட்டுமே எடுத்து ஆஸ்திரேலிய ஆஃப் ஸ்பின்னர் கோரியிடம் எல்பிடபிள்யூ முறையில் ஆட்டமிழந்தார். இந்த முடிவு மோசமானது என்று மைதானத்தில் இருந்த பலரும் தெரிவித்தனர். பந்து லெக் ஸ்டெம்பை தாண்டி சென்றதாக பலரும் கருதினர். இந்த மாத தொடக்கத்தில் பெங்களூரில் நடைபெற்ற மத்திய மண்டலத்திற்கு எதிரான துலீப் டிராபி அரையிறுதியில் மேற்கு மண்டலத்திற்காக ஸ்ரேயாஸ் ஐயர் இருபத்தைந்து மற்றும் பனிரெண்டு ரன்கள் மட்டுமே எடுத்திருந்தார். அக்டோபர் இரண்டாம் தேதி அகமதாபாத்தில் உள்ள நரேந்திர மோடி ஸ்டேடியத்தில் தொடங்கும் மேற்கிந்திய தீவுகளுக்கு எதிரான இரண்டு டெஸ்ட் போட்டிகள் கொண்ட உள்நாட்டு தொடரில் இந்திய அணியின் மிடில் ஆர்டர் இடத்திற்கு ஸ்ரேயாஸ் இடம்பெறலாம் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த ஆண்டு சாம்பியன்ஸ் டிராபி போட்டியில் இந்தியாவின் வெற்றிக்கு பெரும் பங்காற்றிய ஸ்ரேயாஸ் தற்போது நடைபெற்று வரும் ஆசிய கோப்பைக்கான அணியில் வாய்ப்பு கிடைக்கவில்லை என்பது குறிப்பிடத்தக்கது. இதைத் தொடர்ந்து பல விவாதங்களை கிளப்பிய நிலையில்தான் இந்தியா ஏ அணியின் கேப்டனாக ஸ்ரேயாஸ் அறிவிக்கப்பட்டார். இந்த நிலையில் இரண்டாவது டெஸ்டில் திடீரென விலகி மும்பைக்கு திரும்பியுள்ளார் ஸ்ரேயாஸ். இந்தியா ஏ அணியில் மற்றொரு மாற்றமாக வேகப்பந்து வீச்சாளர் முகமது சிராஜ் இரண்டாவது போட்டியில் கலீல் அகமதுக்காக விளையாடுவார். இதற்கிடையில் ஆந்திர பிரதேச ஆல்ரவுண்டர் நிதிஷ்குமார் ரெட்டி முழங்கால் காயம் காரணமாக விளையாடவில்லை. இதனால் அவருக்கு இரண்டாவது போட்டியிலும் விளையாட வாய்ப்பு இடம்பெறவில்லை. முதல் நான்கு நாள் போட்டியில் இந்தியா ஏ மற்றும் ஆஸ்திரேலியா ஏ அணிகள் அதிக ஸ்கோரிங் வித்தியாசத்தில் சமநிலையில் இருந்தன. இரு அணிகளும் ஐநூற்றி முப்பது ரன்களை கடந்த பிறகு டிக்ளேர் செய்தன. சீனியர் டெஸ்ட் அணியில் இடம் பிடிக்க விரும்பும் பல முன்னணி வீரர்களுக்கு இந்த தொடரின் இரண்டாவது மற்றும் இறுதிப் போட்டி மிக முக்கியமானதாக இருக்கும்.